ஹாய் மக்களே, ஒருத்தர் மூங்கில் மரம் நடலான்னு சொல்லி ஒரு மூங்கில் செடியை நட்டு வைக்கிறாரு. அவர் நட்டு வச்சு டெய்லியும் அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறாரு. அது வளரவே மாட்டேங்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது, அந்த செடி வளரவே மாட்டேங்குது. நாலு வருஷமா தண்ணி ஊற்றி பார்க்குறாரு, என்னடா வளரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி இன்னொரு வருஷம் தண்ணி ஊற்றலான்னு சொல்லி ஊத்துறாரு. அந்த அஞ்சாவது வருஷத்துக்கு அப்புறம் அந்த செடி குபு குபுன்னு நல்லா வேகமாக வளருது. அந்த மூங்கில் செடி ஒரு நாளைக்கு மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் வளருது. அடுத்த சில வாரங்களிலே எண்பதுலேருந்து நூறு அடி வரைக்கும் வளருது. ஏன் இவ்வளோ நாளாக வளராமல் இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டால், அதுக்கு அந்த மூங்கில் செடி சொல்லிச்சான், பூமிக்கடியில் வேற ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்டுட்டு இருந்தேன், அதனால தான் வளரலை அப்படின்னு சொல்லி சொன்னுச்சான்.
இப்படி தாங்க பலரும் தனது வாழ்க்கையில் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு தொழிலை ஆரம்பித்து சீக்கிரத்தில் பணக்காரன் ஆகணும், அம்பானி ஆகணுன்ட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. கடைசியில் தோற்று போய் நிற்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை வேணும். எப்படி அந்த மூங்கில் பிரம்மாண்டமாக எண்பது நூறு அடி வளர்றதுக்காக நாலு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் தனது வேற அஸ்திவாரத்தை ஆழமாக ஸ்ட்ராங்காக ஊண்டிச்சோ, அந்த மாதிரி நம்ம ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அதில் நம்ம பொறுமையாக நிதானமாக நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் வச்சாதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களுடைய கதை எடுத்து படித்து பார்த்தோம்னா அதில் பொறுமை, சகிப்புத்தன்மைன்றது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. உங்களுடைய அந்த தொழிலை மேம்படுத்துவதற்காக நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான தையல் மிஷின்கள் இருக்குது. அதை வாங்கிட்டு போய் தச்சு நீங்களும் உங்கள் தொழிலை டெவலப் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.